கனடாவின் மத்திய அரசு சேவையில் பெரிய அளவிலான வேலை குறைப்புகள் நடைபெறவுள்ளதாக புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த இரண்டு மாதங்களில் இருபத்தி நான்காயிரத்துக்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்கள் தங்களின் பணியிடம் ஆபத்தில் இருக்கலாம் என எச்சரிக்கை நோட்டீஸ் பெற்றுள்ளனர். இது கனடா ஸ்ட்ராங் பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இந்த திட்டத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் இருபத்தெட்டாயிரம் அரசு பணியிடங்கள் குறைக்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதில் எட்டாயிரத்தி இருநூற்று முப்பது பணியிடங்களும் நானூற்று இருபத்தைந்து மேலாளர் பணியிடங்களும் நேரடி வேலை குறைப்பின் மூலம் நீக்கப்படவுள்ளன. மேலும் ஏழாயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் ஓய்வு, முன்கூட்டிய ஓய்வு மற்றும் இயல்பான விலகல் மூலம் நீக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரெஷரி போர்டு வெளியிட்டுள்ள புதிய கண்காணிப்பு அறிக்கையின்படி இருபத்தி நான்கு முக்கிய மத்திய துறைகளில் மட்டும் இருபத்தி மூவாயிரத்துக்கும் அதிகமான நோட்டீஸ்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்கு மேலாக முக்கிய துறைகள் அல்லாத ஒன்பது துறைகளில் ஆயிரத்து முன்னூறுக்கும் அதிகமான ஊழியர்கள் வேலை இழப்பு அபாயத்தில் உள்ளனர். இதில் கனேடியன் ஃபுட் இன்ஸ்பெக்ஷன் ஏஜென்சியில் மட்டும் ஐநூற்று எண்பத்தி ஏழு பணியிடங்கள் குறைக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசு சேவை அமைப்பில் இதுவரை இல்லாத அளவில் வேலை குறைப்பு நடவடிக்கைகள் நடைபெறுவது ஊழியர்களிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.